அப்பா, நீங்க அவங்கள அம்மாவா ஏத்துக்கலனா நான் உங்களை அப்பாவா ஏத்துக்க மாட்டேன் என்ற ரக்ஷிதாவின் குரல் விஜயின் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்க கோபத்தின் உச்சிக்கே சென்றார். விஜயின் கோப பார்வையை உணர்ந்த கௌஷிக், டேய் அண்ணன் கிட்ட சிக்கின செத்த எஸ்கேப் என்ற மைண்ட் வாய்ஸுடன் நைசாக அங்கிருந்து நழுவிக் கொள்கிறார். விஜய் கோபத்துடன் சோஃபாவில் அமர்ந்திருந்த கல்கியை பார்த்து, இந்த சூனியக்காரி இன்னும் என்னெல்லாம் என் குழந்தைகிட்ட சொல்லிருக்காளோ, இந்த மாதிரி எல்லாம் அபி பேசவே மாட்டானே என்று தனக்கு தானே கேள்வி எழுப்பிக் கொள்கிறான். திடீரென்று ரக்ஷிதாவை பார்த்து, நீ அவ கூட தான் வந்தியா என்று கேட்க ரக்ஷிதாவும் அப்கோர்ஸ் என்றாள். உடனே விஜய், அதான பார்த்த, நினைச்ச மாதிரியே நடந்திருக்கு, இல்லனா நீயே இட்லி எல்லாம் கேட்க போற என்று நினைத்துக் கொண்டே ரக்ஷியிடம், நீ இனி அவகிட்ட பேசவே கூடாது, ஓகே என்று கராராக கூறுகிறான். அதை கேட்டு ரக்ஷிக்கு தனது அம்மாவிடம் எவ்வாறு பேசாமல் இருப்பது என்று கல்கியை பாவமாக பார்த்தாள். உடனே விஜய், சாப்பிட்டதெல்லாம் போதும், வா ரூம்க்கு போலாம் என்று கையை பிடித்து இழுத்து கொண்டே செல்கிறான். ஆனால் இன்டெலிஜென்ட் கேர்ளான ரக்ஷிதாவோ எப்படியாவது அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி அம்மாவோட சேர்த்து வைத்து விட வேண்டும் என்ற எண்ணத்துடன், அப்பா அம்மா அழகா இல்லையா, மூவி ஸ்டார் எல்லாரையும் விட அழகா இல்ல, நீங்க அவங்களோட சேர்ந்து வெளியே போனா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று பிஞ்சு குரலில் கேட்க மேலும் விஜயின் தலையில் இடி இறங்கியது போல இருந்தது. அதே டென்ஷனுடன் ரூமிற்கு சென்றதும் அபி என்று நினைத்து ரக்ஷியிடம், அபி நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது, நான் குளிச்சுட்டு வரேன், நீ ஒழுங்கா படுத்து தூங்கணும் என்று கூறி குளிக்க சென்றான் விஜய். மறுபக்கம் ரெஸ்டாரண்டில் அபினவ் என்று தெரியாமல் ரக்ஷிதா பீட்சாவில் உள்ள அனைத்து காய்களையும் ஒன்று விடாமல் சாப்பிட்டிருந்தது கல்கிக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. எப்போதும் காய்களை ஒதுக்கி வைத்து சாப்பிடுபவள் இன்று மட்டும் எப்படி என்று யோசித்துக் கொண்டிருக்க அபினவ், அம்மா நான் இன்னொரு கேக் வாங்கிக்கட்டுமா என்று பர்மிஷன் கேட்க, ரொம்ப சாப்பிடுற, சரிப்போ சாப்பிடு என்று பதிலை கேட்ட அடுத்த நொடியே கேக் ஆர்டர் செய்ய ஓடினான் அபினவ். ரக்ஷிதா அம்மாவை விட்டு வந்திருக்க கூடாதோ என்று நினைத்து விஜய்க்கு தெரியாமல் அவனுடைய ரூமிலிருந்து வெளியேறி மீண்டும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வர அங்கே கல்கி தூங்கிக் கொண்டிருப்பதை கவனித்து, அம்மா தூங்கிட்டியா, போலாமா என்று கேட்க கல்கி, இப்பவாது ரூம்க்கு போறதுக்கு மனசு வந்ததே, கேட்க வேண்டாமா, சரிவா போலாம் என்று ரக்ஷிதாவை அழைத்துக் கொண்டு ரூம்க்கு செல்கிறார். மறுபக்கம் அபினவ் ஆர்டர் செய்த கேக்குடன் அங்கு வர கல்கி இல்லாததை கண்டு ஏமாற்றம் அடைகிறான். அப்போது அவன் பின்னாலிருந்து விஜய், இன்னும் வயிறு ஃபுல்லாகலையா உனக்கு என்று கத்தியபடி அபினவை தூக்கிக் கொண்டு ரூமுக்கு செல்கிறான். கல்கியும் ரக்ஷியும் தூங்க தயாராகிக் கொண்டிருக்கும் போது காலிங் பெல் சவுண்ட் கேட்கிறது. ரஷிக்குட்டி, கதவு திறந்து யாருன்னு பாரு என்றாள் கல்கி. மா, நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், நீங்க போய் கதவு திறங்க என்று கூறி கேமில் மூழ்கினாள் ரஷி. கல்கி சென்று கதவை திறந்தவுடன் ஒயிட் சூட்டில் இருபது வயதுள்ள ஒரு ஆண் நின்று கொண்டிருந்தார். அவனை பார்த்து, ஹாய் மிஸ்ஸஸ் கல்கி, உள்ள வந்து பேசலாமா என்று கேட்க வாங்க மிஸ்டர் என்று பேர் தெரியாமல் இழுக்க கௌஷிக் என்று கூறியவாறு உள்ளே வந்து சோஃபாவில் அமர்ந்தான். கல்கி, சொல்லுங்க மிஸ்டர் கௌஷிக், என்ன வேணும் என்று கேட்க, இந்த பிரசிடென்ஷியல் சூட்டை வெக்கேட் பண்ணணும் என்று அசால்ட்டாக சொல்ல, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்கிறாள். நீங்க என் அண்ணனுக்கு ட்ரை பண்ற மாதிரி தெரியுது, அதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. பார்க்க டீசெண்டா இருக்கீங்க. எங்க ஹோட்டல் ரூம் புக் ஆகி அதை நாங்களே கேன்சல் பண்ணா உங்களுக்கு நஷ்ட ஈடா பணம் தரணும். இந்தாங்க உங்க ஏழரை லட்சம், இதை வச்சுக்கிட்டு ரூமை காலி பண்ணுங்க, கீழே வேற ஃப்ளோர்ல உங்களுக்கு ரூம் தரோம் என்று கூறியவனை பார்த்து முறைத்து கொண்டிருக்கிறாள் கல்கி. சின்ன புள்ளத்தனமா பேசுறீங்க, நான் அவருக்கு ட்ரை பண்றத நீங்க பாத்தீங்களா? அது போக என்கிட்ட தேவைக்கு அதிகமா பணம் இருக்கு, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது என்று கேட்க, ஆனாலும் அப்பட்டமா தெரியுதே மிஸ் கல்கி. ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆகலன்னு சொன்னாங்க, அப்ப நீங்க மிஸ் தானே என்று ஏளனமாக கேட்டவனை கடும் கோபத்துடன் கெட் அவுட் என்று கத்துகிறாள். ஓகே, ஆனா சீக்கிரமா இங்கிருந்து போயிடுங்க, இங்கதான் நாங்க தேடிட்டு இருக்கிற famous neuro surgeon doctor Mayuri வந்து தங்க போறாங்க என்று கௌசிக் கூற, அப்போதுதான் கல்கி விஜய் தன்னை தேடிக்கொண்டிருப்பது நினைவில் வந்தது. அதன் பிறகு எதுவும் பேசாமல் இங்கிருந்தால் மாட்டிக்கொள்ளுவோமோ என்ற பயத்தில் செக்கை வாங்கிக் கொண்டு வேறு ரூமுக்கு ஷிஃப்ட் ஆனாள் கல்கி. கல்கி தூங்க சென்றதை உறுதி செய்து கொண்ட ரக்ஷிதா மீண்டும் ஆன்லைனில் தன் கேம்மேட் கௌசிக்கிடம் பேசிக்கொண்டே விளையாடத் தொடங்கினாள். ஆர்கே, நீ பையனா பொண்ணா என்று கௌசிக் கேட்க, அது சீக்ரெட், அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது என்றபடி தொடங்குகின்றனர். கௌசிக் ரக்ஷியிடம், ஆமா நீ இன்னைக்கு கேம் விளையாட வரவே இல்ல என்று கேட்க, தான் ரூம் ஷிஃப்ட் செய்த கதையை கூறினாள். பிறகு கௌஷிக், ஆர்கே நீ கலிபோர்னியாலிருந்து சென்னை வந்துட்டுதான் சொன்ன, எங்க இருக்க சொல்லு தல என்று கேட்க, ரக்ஷிதா தங்கியிருக்கும் ஈஸ்வரன் குரூப் ஆஃப் ஹோட்டல் பெயரை சொல்ல, அதை கேட்ட கௌஷிக் அதிர்ச்சியில், நானும் அங்குதான் இருக்கேன், நானே வந்து உங்களை பாக்குறேன் என்று சொல்ல ஓகே என்கிறாள். உடனே ரூம் நம்பர் என்ன தல என்று கேட்க, இன்னைக்கு வேணா, அம்மா தூங்கிட்டாங்க, நாளைக்கு மீட் பண்ணலாம் என்று சொல்லி உறங்க செல்கிறாள் ரக்ஷிதா. நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் கல்கி மறைந்து நின்று கேட்டுக்கொண்டிருந்தாள். விடிந்ததும் கௌதம் கல்கி தங்கியிருந்த ஹோட்டலில் நின்று கொண்டிருந்தான். அப்போது அருகிலிருந்த பாருக்கு சென்று, என்ன செய்யணும்னு தெரியும்ல, சரியா செஞ்சிருங்க என்று கூறிவிட்டு வெளியே வந்தான். கௌதமின் போனை எடுத்து, ஹாய் மிஸ் கல்கி, உங்க போன் நம்பரை கீழே ரிசப்ஷன்ல வாங்கினேன், அதுக்கு முதல்ல சாரி, உங்களால இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு கீழே இருக்கிற பாருக்கு வர முடியுமா ப்ளீஸ் என்று கல்கிக்கு மெசேஜ் அனுப்பினான். ஆனால் கல்கி அதை ஸ்பாம் என்று நினைத்துவிட்டு டெலிட் செய்து விடுகிறாள். அங்கு கௌதம் வருவான் என்று எதிர்பார்க்காத வர்ஷா அவனை ஃபாலோ பண்ணி கொண்டிருந்தாள். அப்போது அங்கிருந்த வெயிட்டர்கள், ஒருவேளை கௌதம் சார் அவருடைய ஃபியான்சிக்கு ப்ரப்போஸ் பண்ண போறாரோ, கௌதமோட ஃபியான்சி ரொம்ப லக்கி போன்ற பேச்சுக்களை கேட்டு முகம் சிவந்தாள் வர்ஷா.
கௌதம் தனக்காகத்தான் சர்ப்ரைஸ் பார்ட்டிக்கு ஏற்பாடு செய்திருப்பதாக நினைத்து குதூகலமானாள். கௌதம் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் come to Velvet Bar at eight என்று அனுப்ப அது தவறுதலாக வர்ஷாவிற்கும் சென்று விடுகிறது. மகிழ்ச்சியில் வெளியே வர அப்போது கல்கி அங்கிருப்பதை பார்த்து விட்டாள். இவ்வளவு காஸ்ட்லியான ஹோட்டலுக்கு கல்கி எப்படி வந்திருப்பாள் என்று பல தவறான எண்ண ஓட்டங்களுடன் பார்ட்டிக்கு தயாராக ஷாப்பிங் செல்கிறாள் வர்ஷா. கல்கியை வெறுப்பேற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் வர்ஷா கல்கிக்கு மெசேஜ் செய்கிறாள். அதில், உனக்கு பிறந்த பையனை பார்க்கணுமா, come to Velvet Bar at eight என்று இருக்கிறது. மெசேஜை திறந்து பார்த்த கல்கிக்கு தூக்கி வாரி போட்டது. வர்ஷா கூறியது உண்மையா? இன்று இரவு எட்டு மணிக்கு கல்கி தனது மகனை காணப்போகிறாளா? என்ன நடக்கப் போகிறது தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் mercury pookal Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.